நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது இலக்குகள், நமது லட்சியங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? நம் இலக்குகளை எவ்வளவு எளிதாக அமைத்துக் கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய விடாமுயற்சியும் நமக்கு வெற்றி பாதையை நோக்கி செல்லும். அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுடைய இலக்கு என்பது எவ்வாறு இருக்கும்? அந்த இலக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாணவனாக இருந்தால் ஒரு அரசு ஒரு பொதுத் தேர்வு எழுதுறாங்க. 10ஆம் வகுப்பு மாணவனை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மாணவனுடைய இலக்கு என்பது, நாம் 10ஆம் வகுப்பு நடத்தக்கூடிய அரசு நடத்தக்கூடிய பொதுத் தேர்வில் இவ்வளவு மார்க் எடுக்க வேணும்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான முயற்சியில் அதற்கான செயல்களில் முதலில் ஈடுபட வேண்டும். இலக்குகள் நிர்ணயித்தால் மட்டும் பத்தாது. நான் 400க்கு மேலே எடுக்கணும் அப்படிங்கிற இலக்கு மட்டும் நிர்ணயிச்சா பத்தாது. இப்போ 10ஆம் வகுப்பு ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய முயற்சிகள், அவருடைய எஃபர்ட்டுகள் அப்பையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வளரணும். அப்படின்னா தான் அவர் எந்தெந்த சப்ஜெக்டில் எது வீக்கு, எது ப்ளஸ்ஸு, எது மைனஸு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கு ஏற்றாற்போல் அவருடைய பயிற்சி முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். எடுத்த உடனே எதுவுமே படிக்கலை, நான் 400 மார்க்கு மேலே எடுக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணார்னா, ஆனால் புக்கு படிக்க மாட்டேன், ஸ்கூலில் நடத்தக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய எந்த நிகழ்வும் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு போகிற ஒரு மாணவன் 400 மார்க்கு மேலே எடுக்கணுங்கிறது சாத்தியமாக என்னன்னு தெரியலை. ஆனால் அதே மாணவன் 400 மார்க்கு மேலே எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சி செய்து ஒரு இலக்கை நிர்ணயித்து அதற்கான ஓட்டத்தில் ஓடுறதுக்கு முயற்சி பண்ணார்னா 400 இல்லாவிட்டாலும் 390, 380, 350வது நம்ம தொடலாம். அதே விட ஒரு விதையை மண்ணுக்குள்ளே போடுறோம். அந்த மண்ணுக்குள்ளே போட்ட பிறகு அதை அழகாக முளைச்சி அதை சரியாக பராமரித்து சரியான விதத்தில் தண்ணிகளை ஊற்றி சரியாக பராமரித்து வந்தோம்னா நமக்கு காய் பூ வந்து காய் வந்து கனி நமக்கு அழகாக கிடைக்கும். எவ்வளவு நற்பயன்கள் நிறைய கிடைக்கும். அதுபோல் ஒரு மாணவன் என்பவன் சரியான முறையில் ஸ்கூலில் என்ன கொடுக்குறாங்க அன்னன்னைக்கு கொடுக்குறத அன்றாடம் கரெக்டாக கிளியர் பண்ணி கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்தார்னா 400 மார்க் இல்லை, அவருடைய இலக்கு 400 இருந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ணி அதிகமாக போக முடியும். இது மாணவன் அவனை ஈடுபடுத்தக்கூடிய ஆர்வம், ஈடுபாடு, அதை பொறுத்து தான் அவருடைய மார்க்கும் பேஸ் பண்ணி கரெக்டாக போகும்.
ஸோ இலக்குகள் எவ்வாறு இருக்க வேண்டும், இலக்குகளை அமைத்தால் நாம் அதற்கு எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும். நான் 500 மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடணும், அதுக்கு எவ்வளவு முயற்சி வேண்டும், எவ்வளவு ஆர்வம் வேண்டும், அதை சார்ந்து தான் இலக்குகள் அமையும். ஸோ உங்களுடைய இலக்குகள் மிக குறுகிய கால இலக்குகளாக இருந்தால் அதற்கான முயற்சியை போடுங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.